Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, Parampariyamana K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.
எனக்கே பார்த்துட்டு லைட்டாக ஓர தெரில உங்களுக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஸோ மேலே ஹீரோயின் இருக்காங்க, கீழே ஹீரோ சார் இருக்காங்க.
ஐயா படத்துலயே ஆடலையா, ஆட விடலையா? நான் ஆடிட்டேன், பாடிட்டேன், வாசிச்சிட்டேன். அவங்க ஏதாவது பண்ணாங்களா?
அதான் உங்க கூட சேர்ந்து
பண்ண சொல்லுங்க, நானும் பாக்குறேன்.
சார் தனியா அவங்க கஷ்டப்படுவாங்களே தான் சார் உங்களை கூப்பிட்டோம்.
அன்பு இருக்குல்ல சார், அன்பு ரொம்ப அன்பானவர்.
அன்பு இருக்கு, நிறையவே இருக்கு
சார். அந்த அன்பு நிறைய இருக்கு ப்ரோ.
இந்த படம் ஆக்சுவலி பண்ணுறப்போ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் பண்ணது. பட் இது ரிலீஸ் ஆன டைம்லேருந்து அவார்டு அவார்டாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கு இந்த படம்.
தக் லைஃப்பில் நீங்கள் வந்து ஏடியாக ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஏடி ஜாப் வந்துட்டு முன்னாடிலேருந்தே பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அது இந்த ப்ராஜெக்டில் அமைஞ்சது வந்துட்டு பெரிய லக் தான்.
ஒரு மிகப்பெரிய கைதட்டல். Let's welcome actress Sanjana அவர்கள்.
வச்ச கண்ணு பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ளழக தாங்காமல துண்டா விழுகிறேன். ஊருப்பட்ட
அடுத்த அவார்ட் யாருக்கு போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த அவார்ட் பிரசன்ட் பண்ண போற presenter T J Gnanavel sir to the stage.
Savage encounter, kill confirmed, no stopping the
Straight நம்ம வின்னர் ஏவி பார்க்குறோம். A V please.
The Behindwoods Gold Hall of Fame actress in a lead role for Lubber Pandhu, Sanjana.
சொல்லாம என் மனச புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே. சொல்லாம என் மனச புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே. கண்ணால கண்ணால மோதிய முன்னால போற வந்தாவா என்ன நீ பந்தாட வர. என் உசுரெடுத்து இப்போ தர தேதி சொல்லேண்டி. சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
ஒரே ஒரு எல்இடி விஷயம் மட்டும் இருக்கு, பார்த்துடலாமா? L E D please.
இந்த மீம் வந்து ஆக்சுவலி ட்ரெண்டிங்ல இருக்கு, பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இது யாராவது சொல்லிருக்காங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா? அது நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் அமுச்சு விட்டாங்க, பார்த்தேன்.
அமுச்சு விட்டாங்க.
எனக்கே பார்த்துட்டு லைட்டாக ஓர தெரில உங்களுக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. யார் கிரியேட் பண்ணாங்களோ thank you.
So மேலே ஹீரோயின் இருக்காங்க, கீழே ஹீரோ சார் இருக்காங்க. ஸோ ஹீரோ அவங்களே மேலே ஏற்றி ஹீரோ ஹீரோயின் ஒரு மொமெண்ட், ஒரு பியூட்டிஃபுல்லான மொமெண்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் நாங்கள் எல்லாரும் ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. அதுதான் உங்ககிட்ட தான் நாங்கள் ஹெல்ப் கேட்போம் எல்லாத்துக்கும்.
ஒரு மிகப்பெரிய let's welcome our charming star Harish Kalyan அவர்கள். ஆக்சுவலாக ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறீங்க. அந்த பாட்டு வந்து எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக கேட்டுட்டு இருக்கோம்.
ஐயா படத்துலயே ஆடலையா, ஆட விடலையா, இங்க என்னையா ஆட போகிறோம்?
ஆ அதனால தான் சார் படத்தில் நீங்கள் ஆடல, இங்கே ரெண்டு பேருமே இருக்கீங்க. லைட்டாக ஒரு ரொமான்டிக்காக சின்னதா என்ன ஆட சொல்லாமா? ரெடியா?
நான் ஆடிட்டேன், பாடிட்டேன், வாச்சிட்டேன். அவங்க ஏதாவது பண்ணாங்களா?
அதான் உங்க கூட சேர்ந்து
பண்ண சொல்லுங்க, நானும் பார்க்குறேன்.
சார் தனியாக அவங்க கஷ்டப்படுவாங்களே தான் சார் உங்களை கூப்பிட்டோம்.
சார். ஹீரோயின் மட்டும் தனியானா அன்பு இருக்குல்ல சார்? அன்பு ரொம்ப அன்பானவர்.
அன்பு நிறையவே இருக்கு, அன்பு இருக்கு, நிறையவே இருக்கு.
ஆ சார் அந்த அன்பு நிறைய இருக்கு ப்ரோ. ஹீரோயின் கூட அன்பு இருந்தால் தானே நல்லா இருக்கும். சூப்பர். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் இந்த கியூட்டான பேருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி bro, thank you so much.
Yes, and படத்தோட நாயகி சஞ்சனா அவர்கள்ட்ட ஒரு வார்த்தையில் பேசிடலாம். உங்களோட ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவார்டு வின் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். Thank you thank you. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லணும் சொல்லணும் இந்த படம் ஆக்சுவலி பண்ணுறப்போ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் பண்ணது. பட் இது ரிலீஸ் ஆன டைம்லேருந்து அவார்டு அவார்டாக வாங்கி கொடுத்துட்ருக்கு இந்த படம். ஸோ ஃபர்ஸ்ட் சாருக்கு thank you and sir thank you for presenting the award. எனக்கு ரொம்ப ஆனர்டாக ஃபீல் ஆகுது. Thank you all. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்துட்டு என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். Thank you.
Lubber பந்தில் சூப்பராக பண்ணியிருந்தீங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. தக் லைஃப்பில் நீங்கள் வந்து ஏடியாக ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். செட்டு ஃபுல்லாகவே லிஜெண்ட்ஸாக இருப்பாங்க. ஒரு பக்கம் மணி சார் இருப்பாங்க, ஒரு பக்கம் கமல் சார் இருப்பாங்க, ஒரு பக்கம் எஸ்டிஆர் சார் இருப்பாங்க. எப்படி இருந்துச்சு அந்த ஒர்க்கிங் ஸ்பேஸ்? அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா.
அது ஒரு ரொம்ப ஹெவியான learning experience first of all. அது இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு அது எனக்கு அமைஞ்சுது. நான் அது இந்த ஏடி ஜாப் வந்துட்டு முன்னாடிலேருந்தே பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அது இந்த ப்ராஜெக்டில் அமைஞ்சது வந்துட்டு பெரிய லக்கு தான் எனக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நிறைய கற்றுக்கிட்டேன்.
Harish Kalyan ப்ரோ, ஆக்சுவலாக வந்து சினிமாக்குள்ள என்ட்ராகி நிறையா காலங்கள் ஆகும் ஆக்சுவலாக நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது. பட் இவ்வளோ சீக்கிரமாகவே வந்துட்டு நிறைய பிளாக் பஸ்டர் மூவிஸ் எல்லாம் கொடுத்து எல்லார் கூடயும் கனெக்ட் ஆகி நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற இமேஜ் வந்து உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிருக்கு. I think ஒரு மிகப்பெரிய பிளெஸிங்ஸ் நினைக்கிறேன். நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் தான் அது.
Thank you. இது எல்லாத்துக்குமே இங்கே இப்போ நான் நிற்கிறதுக்கும் இங்கே பேசுகிறதுக்கும் அடுத்தடுத்த படங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் காரணமே வந்து ஆடியன்ஸ் தான். சினிமா லவர்ஸ், தமிழ் மக்கள், அவங்களுடைய அந்த என்கரேஜ்மெண்ட்டும் அவங்களுடைய அந்த அன்பும் இல்லாமல் இந்த அன்பு இல்லை. ஸோ இந்த lubber pandhu படத்துக்கு மட்டும் இல்லை, என்னுடைய என்ன என்னுடைய என்டையர் ஜெர்னியில் இருந்திருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்புறம் directors, producers, at the end of the day நம்ம படம் பண்ணுறது ஆடியன்ஸ்க்காக தான். ஸோ அவங்களுக்கு அந்த படம் பிடிச்சி, நம்ம பண்ணுற ஒர்க் பிடிச்சி, அதை அவங்க ரசித்து நமக்கு அந்த திருப்பி அந்த ஃபீட்பேக் வரும்போது அது அப்போ தான் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல் கிடைக்குது. ஒரு சக்ஸஸையும் தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா அவங்களுடைய அந்த அன்பு தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே, அண்ட் behindwoods டீமுக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே. Thank you.
நிச்சயமாக அவங்க எல்லாருமே உங்களை அவ்வளோ லவ் பண்ணுறாங்க, அன்பை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து டீசல் வரப்போகுது, அது மட்டும் எப்போ வரும் தெரிஞ்சுக்கலாமா?
இன்னும் எக்ஸாக்டான டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. பட் இப்போ இப்போ ஒரு சிம்பு நான் பாடின பாட்டு வந்திருக்கு, அடுத்து ஒரு டீசர் வரப்போகுது, ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அதான்.
கண்டிப்பாக டீசல் சும்மா தெரியாதான் இருக்கும். அதுக்கு வந்து இந்த பாட்டே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம் நம்முடைய சார்மிங் ஸ்டார் harish kalyan அவர்களுக்கும் நம்முடைய சஞ்சனாக்கும். Thank you so much. Thanks a lot. Thank you.
நெத்தியில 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 பொட்டு வச்சு நெய்வால பீச்சல கட்டி, நெத்தியில பொட்டு வச்சு நெய்வால பீச்சல கட்டி, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியில.
Behindwoods Gold Hall of Famers title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by V V D eighty years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன் இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M Global Hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காப்பி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா biryani, feel the rich taste of biryani. Women's wear partner Presta women's wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.